பெருந்தோட்ட தொழிலாளர் சம்பள அதிகரிப்புக்கு ஒப்பந்தம், நாட்சம்பளம் 1750 ரூபாவாக உயர்வு, ஜனவரி 1 முதல் அமுலாகும். ஒப்பந்தத்தின் உள்ளடக்கம் வெளிப்படுத்தப்படவில்லை, அமைச்சர் பிரதி அமைச்சர் நிகழ்வில் பங்கேற்கவில்லை என்பதாக உபத்தலைப்புகளுடன் கூடிய செய்தியாக அந்த செய்தி பிரசுரமாக இருப்பதை நாங்கள் காணலாம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள அதிகரிப்புக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சு மற்றும் பிராந்திய பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு இடையில் நேற்று வெள்ளிக்கிழமை கையெழுத்திடப்பட்டது. பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சின் சார்பில் அதன் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி மற்றும் 22 கம்பெனிகளின் சார்பில் அவற்றின் செயலாளர்கள் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அதற்கமைவாக அகலவத்து, அக்கரப்பத்தன, பலாங்கொட, பொகவந்தலாவ, எல்பிட்டிய, அப்புக்கஸ்தென, அதுபோலவே ஹட்டன், ஹொரண, கஹாவத்த, கேகாலை, களனிவெல, கொட்டக்கல, மடுல்சீம, மல்வத்தவெளி, மஸ்கெலியா, மதுரட்ட, நமுனுக்கல, புசல்லாவ, தலவாக்கல, உடப்புசல்லாவ, வட்டவளை மற்றும் எல்கடுவ ஆகிய பெருந்தோட்ட கம்பெனிகளின் நேற்றைய தினம் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டிருக்கிறார்கள். ஒப்பந்தத்துக்கு அமைய ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து அமுலாகும் வகையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய நாளாந்த அடிப்படை சம்பளம் 200 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ள அதேவேளை வருகை ஊக்குவிப்பு கொடுப்பனவாக அரசாங்கத்தால் மேலதிகமாக 200 ரூபாவும் வழங்கப்பட இருக்கிறது. அந்த வகையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1750 ரூபாய் நாட்சம்பள அடிப்படையில் பிப்ரவரி 10ஆம் தேதி சம்பளம் வழங்கப்படும் என செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் மேலதிக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்மொழியப்பட்ட பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பிற்கான ஒப்பந்தம் பிராந்திய பெருந்தோட்ட கம்பெனிகளுடன் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. 1350 ரூபாவாக காணப்படும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 400 ரூபாவால் அதிகரிப்பதற்கான முன்மொழிவு வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. குறித்த 400 ரூபாவில் 200 ரூபாய் கம்பெனிகளால் வழங்கப்படும் அதேவேளை மேலும் 200 ரூபாய் அரசாங்கத்தால் வழங்கப்படுகிறது. அதற்கான உத்தியோகபூர்வ இணக்கப்பாடே நேற்றைய தினம் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அமைச்சரவையிலும் அதற்கான அங்கீகாரம் பெற்றுக் கொள்ளப்பட்டிருந்தது. அது மாத்திரமின்றி கம்பெனிகளுடன் இது தொடர்பில் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த முயற்சிகளின் பிரதிபலனாகவே சம்பள உயர்வு சாத்தியமாகியிருக்கிறது. அதற்கமைய ஜனவரி மாதத்தில் தொழிலாளர்களின் வருகைக்கு அமைய அரசாங்கத்தால் வழங்கப்படும் 200 ரூபாய் கொடுப்பனவும் மேலும் 200 ரூபாய் சம்பள அதிகரிப்பும் வழங்கப்படும். இதற்காக பெருந்தோட்ட அமைச்சிற்கு 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொடுப்பனவை வழங்குவதற்காக பிரத்யேக வங்கிக் கணக்கு விவரங்கள் கம்பெனிகளால் வழங்கப்பட்டிருக்கின்றன என்ற விடயமும் பிரதான விடயமாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி 3ஆம் தேதி தொழிலாளர்களின் வருகை குறித்த தகவல்களை அரசாங்கத்துக்கு வழங்குவதற்கும் கம்பெனிகள் இதன் பொழுது இணக்கம் தெரிவித்திருக்கின்றன. இதற்கமைவாக 10ஆம் தேதி தொழிலாளர்களுக்கு சம்பளத்தை வழங்கக்கூடிய வகையில் அரசாங்கத்தால் சகல பிராந்திய கம்பெனிகளுக்கும் இந்த தொகை வைப்பிலிடப்படும் என்ற விடயமும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஜனாதிபதி வந்து எங்களுக்கு அவங்க சந்தோஷமாகவே போட்டிருக்கிறாரு சம்பளத்தை.
இதேவேளை இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட முதலாளிமார் சம்மேளனத்தினுடைய தலைவர் சுனில் பஹலியத்த, இன்று ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகும்.
போராட்டம் அது இதெல்லாம் ஒன்றும் செய்யலை. நிறைய உதவிகள்
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பதற்கு பங்களிப்பு வழங்கியமைக்காக அரசாங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்காக கம்பெனிகளால் சுமார் 6 பில்லியன் ரூபாய் செலவிடப்படுகிறது.
ஜனாதிபதி வந்து எங்களுக்கு வந்து போராட்டம் பண்ணி ஸ்ட்ரைக்கு மாதிரியெல்லாம் இருந்து
எனவே சகலரதும் ஒத்துழைப்புகளை நாம் இதற்கு எதிர்பார்க்கிறோம் என்ற விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இது தொடர்பில் தொழிலாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள்.
வேலையும் செஞ்சுக்கிட்டோம், சம்பளமும் வாங்கிக்கிட்டு அவர் மேற்கொண்டு எங்களுக்கு 450 ரூபா மேற்கொண்டு வாங்கி கொடுத்ததுக்கு அவருக்கு நன்றி.
ஒரு வருட காலமாக தோட்ட தொழிலாளி கஷ்டப்பட்டு சம்பள பேச்சுவார்த்தைகளில் ரோட்டு வீதி வீதியாக நின்று கொடி பிடிச்சி சம்பளம் கேட்டு எங்களுக்கு தலைமை கிடைக்கவும் இல்லை, ஒழுங்கான சம்பளம் கிடைக்கல. இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர் வந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், 2வது மாதம் சம்பளத்தை நீங்கள் 1750 படி வாங்கலாம், வாங்கி உங்களுக்கு பெற்று நாங்கள் தருவோம்னு சொன்ன வாக்குறுதியை அவர் காப்பாற்றார். எங்களுக்கு தோட்ட தொழிலாளியாக நாங்கள் அவருக்கு நன்றி கடன் செலுத்திக்கிறோம்.
இந்நிலையில் கொடக்கவெலவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட
எவ்வாறு இருப்பினும் பத்திரமுல்லையில் உள்ள பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சருடைய கேட்போர் கூட்டத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அல்லது பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகியோர் கலந்து கொள்ளவில்லை. கம்பெனிகளுடனான பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்டிருந்த தொழில் அமைச்சருக்கும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கவில்லை. அத்தோடு ஒப்பந்தத்தில் உள்ளடக்கப்பட்டிருந்த விடயங்கள் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக அவற்றின் பிரதியை கோரிய போதிலும் அமைச்சரின் சட்ட அதிகாரியின் அனுமதியின்றி அவற்றை வழங்க முடியாது என்று தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார்கள்.
நாட்சம்பளத்தை அதிகரிக்க கோரி, எனவே கடந்த காலங்களில் தோட்ட தொழிலாளர்கள் சம்பளத்தை உயர்த்தி கோரி பாரிய போராட்டங்கள், அதே போல வேலைநிறுத்த போராட்டங்களை செய்துதான் அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்துதான் சம்பள உயர்வை பெற்றுக் கொண்டார்கள். அதுவும் அவர்கள் கேட்டதை விட குறைவான சம்பளம் தான் கடந்த காலத்திலே தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைத்தது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விசேஷமாக இந்த தோட்ட தொழிலாளர்கள் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையிலே மிக தெளிவாக சொல்லியிருந்தால் தோட்ட தொழிலாளர்களுக்கு நாட்சம்பளமாக 1250 ரூபாய் கூட்டப்படும் என்று. அதன் அடிப்படையிலே இந்த சம்பளமானது அரசாங்கனுடைய நிதி 5000 மில்லியன் ரூபாவை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். மலையகத்தில் இதுவரைக்கும் தோட்ட தொழிலாளர்களுக்கு உயர்த்தப்பட்ட அதிகூடிய தொகையாக இந்த சம்பள உயர்வு.
பிரதி அமைச்சர் பிரதீப் தொடர்பான பல்வேறு தகவல்களை நேற்று நாளில் வெளிப்படுத்தியிருந்ததையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே மிக முக்கியமான ஒரு விவகாரமாக இந்த விவகாரம் பார்க்கப்பட்டிருந்தது. எனவே தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்கள் இதற்காக முன்னெடுக்கப்பட்டிருந்தன. எனவே தொழிலாளர்களுடைய சம்பள அதிகரிப்பு குறித்து பலரும் பேசியிருந்த சந்தர்ப்பத்திலும் இந்த அரசாங்கம் அதற்கான விரைவான நடவடிக்கைகளை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதுபோலவே வரவு செலவு திட்டத்திலும் இவர்களுக்கான நிதி ஒதுக்கீடுகளை செய்திருந்தமை வரவேற்கத்தக்க விடயங்களாக காணப்பட்டன. சிலர் இந்த வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கப்பட்டமை குறித்து விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள். இருப்பினும் அதையும் தாண்டி தற்பொழுது அரசாங்கம் இந்த விடயத்தினை வெற்றிகரமாக நிறைவேற்றியிருக்கிறது. எனவே மிக முக்கியமான ஒரு விடயமாக அந்த செய்தி இன்றைய தினம் நாளேடுகளிலும் இடம் பிடித்திருக்கிறது.